Hare Krishna. Srimad Bhagavad Gita கர்ம யோகம் அத்தியாயம் 3, ஸ்லோகம் 6. அறிவிலியான எவன் புலன்கள் அனைத்தையும் வலுவில் வெளி தோற்றத்தில் அடக்கிவிட்டு மனதினால் அந்த புலன் நுகர் பொருட்களை நினைத்து கொண்டிருக்கின்றானோ அவன் பொய் நடத்தை உள்ளவன், ஆஷாட பூதி என்று அழைக்கப்படுகிறான். கேள்வி: இங்கு கர்மேந்திரியங்கள் என்ற சொல் எவற்றை குறிப்பிடுகிறது? அவற்றை வலுவில் கட்டுப்படுத்துவது என்றால் என்ன? பதில்: இங்கு கர்மேந்திரியம் என்ற சொல் பரிபாஷை சொல்லாக உபயோகப்படுத்தப்படவில்லை. மனிதன் உலகியலில் செயல்படுகின்ற எல்லா பொறிகளையும் புலன்களையும் அது குறிக்கும். காது, சருமம், கண், நாக்கு, வாய், கை, கால், ஆண் பெண் குறிகள், புட்டம் என்ற 10 பொறிகளையுமே அது குறிக்கின்றது. Gita யில் எங்குமே காது, கண் முதலியவற்றை ஞானேந்திரியங்கள், அதாவது அறிவு புலன்கள் என்று தனிப்பட கூறவில்லை. மேலும் இங்கு கர்மேந்திரியம் என்ற சொல்லுக்கு வாக்கு முதலிய 5 புலன்களை மட்டும் பொருளாக கொண்டால் காது கண்களை அடக்க வேண்டும் என்பது விட்டு போய் விடுகிறது. அப்பொழுது காது கண்களை உபயோகப்படுத்துபவனை கபட வேஷக்காரன் என்று சொல்ல முடியாமல் போய்விடும். வாக்கு முதலிய 5 புலன்களை அடக்குவது போல கண் காதுகள் இவற்றை அடக்குவதையும் சேர்த்து சொன்னால்தான் இங்கே கூறப்படும் வலுவில் அடக்கி வைத்த செயலற்ற தன்மை முழுமை பெறும். பகவான் அவ்வாறு ஏதும் கூறவில்லை. அடுத்த ஸ்லோகத்தில் கர்மேந்திரியங்களினால் கர்மயோகத்தை கடைபிடிக்க வேண்டுமென்று சொல்கிறார். அது கை கால்கள் என்ற கர்மேந்திரியங்களால் மட்டும் நடைபெறாது. அங்கு எல்லா புலன்களின் கட்டுப்பாடும் தேவைப்படுகின்றது. ஆகவே இங்கே கர்மேந்திரியம் என்ற சொல்லுக்கு எந்தெந்த புலன்களால் எல்லா செயல்களும் நடைபெறுமோ அத்தனை புலன்களையும் சேர்த்தே பொருள் கொள்ள வேண்டும். கேட்பது, பார்ப்பது முதலிய செயல்களை வலுவில் தடுப்பதே இங்கே கூறப்படும் புலனடக்கம். கேள்வி: ஒரு சாதகன் பகவானை தியானம் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் புலன்களை வசப்படுத்துவதற்காகவும் போகப் பொருட்களிலிருந்து புலன்களை தடுத்து நிறுத்தினாலும் வசப்படாத அவனுடைய மனம் போகப் பொருளை சிந்திக்குமானால் அவனும் வேஷதாரிதானா? பதில்: அவன் வேஷதாரி அல்லன், சாதகன்தான். ஏனெனில் வேஷதாரியைப் போல அவனுடைய லட்சியம் போகப் பொருட்களை சிந்திப்பது அன்று.
அவன் மனதையும் வசப்படுத்தத்தான் விழைகிறான். ஆயினும் பழக்கம், பற்று, சம்ஸ்காரம் இவற்றால் மனம் தானாக கட்டுப்படாமல் போக விஷயங்கள்பால் ஓடுகிறது. அதில் அவனுடைய தவறு எதுவும் இல்லை. சாதனை ஆரம்பத்தில் இப்படி நேர்வது இயற்கைதான். கேள்வி: இங்கு சம்யம்ய என்ற சொல்லுக்கு வசப்படுத்தி என்று பொருள் கூறினால் என்ன அர்த்தம்? பதில்: புலன்களை வசப்படுத்தியவன் வேஷதாரி ஆகமாட்டான். புலன்களை வசப்படுத்துவது யோகத்தின் அங்கமாயிற்றே. புலன்களை வசப்படுத்தாமல் மேலெழுந்த வாரியாக வலுவில் தடை செய்வதே இங்கு சம்யம்ய என்ற சொல்லுக்கு பொருள். கேள்வி: புலன் நுகர் பொருட்கள் என்றால் எவை? பதில்: 10 பொறி புலன்களால் நுகரப்படும் அனைத்து பொருட்களும் அந்த சொல்லின் பொருள். இதே பொருளில்தான் இந்திரியார்த்தேஷு என்று சொல் பின்னர் உபயோகப்படுத்தப்படுகின்றது. கேள்வி: அவன் பொய் நடத்தை உள்ளவன் என்றால் என்ன கருத்து? பதில்: மேலே சொன்னபடி வெளிப்படையாக மட்டும் புலன்களை அடக்குபவன் மீன்களை ஏமாற்றுவதற்காக அசையாமல் காத்திருக்கும் கபட எண்ணமுள்ள கொக்கை போன்று வேஷம் போடுகிறான். வெளிப்படையாக ஒரு கருத்தை வெளியிட்டு மனதில் வேறு கருத்தை கொள்பவன் கபட வேஷக்காரன். அவனே இந்த ஸ்லோகத்தில் பொய் நடத்தை உள்ளவன் என்று கூறப்படுகிறான். பொருத்தம். இவ்விதம் வெளிப்படையாக புலன்களை தடை செய்பவனை பொய் நடத்தை உள்ளவன் என்று கூறி, பற்றை தியாகம் செய்து பயனில் விருப்பமில்லாமல் கடமைகளை ஆற்றுபவன் யோகி என்று அவன் பெருமையை பகவான் கூறுகிறார். ஸ்லோகம் 7. பகவான் கூறுகிறார், ஆனால் அர்ஜுனா, எவனொருவன் மனதினால் புலன்களை வசப்படுத்தி பற்றில்லாதவனாக எல்லா புலன்களாலும் கர்ம யோகத்தை கடைபிடிக்கின்றானோ அவனே சிறந்தவன். கேள்வி: து என்றால் என்ன கருத்து? பதில்: வெளிப்படையாக செயல்களை விட்டு விடுபவனை காட்டிலும் செயல்களில் ஈடுபட்டு கொண்டு அதே நேரத்தில் புலன்களை தன் வசத்தில் வைத்திருக்கும் யோகி மாறுபட்டவன் என்று காட்டுவதற்காக து என்று ஆரம்பிக்கின்றார். கேள்வி: இங்கு இந்திரியாணி என்ற சொல்லும் கர்மேந்திரியைகை என்ற சொல்லும் எந்த புலன்களை குறிக்கின்றன? பதில்: இங்கு இரு சொற்களும் எல்லா பொறி புலன்களையும் குறிப்பிடுகின்றன. ஐம்புலன்களை மட்டும் வசப்படுத்தினால் எல்லா புலன்களையும் வசப்படுத்தியது ஆகாது. ஐம்புலன்களால் மட்டும் கர்மயோகம் நடைபெறாது. பார்ப்பது, கேட்பது முதலியன இன்றி கர்மயோகத்தை ஆற்றுவது சாத்தியமில்லை. ஆகவே மேலே சொன்ன இரு சொற்களாலும் அனைத்து புலன்களையுமே குறிப்பிடுவதாக கொள்ள வேண்டும்.
பின்வரும் ஸ்லோகத்தில் கூட புலன்களை அடக்கி என்னும் போது எல்லா புலன்களையும் வசப்படுத்துவதைத்தான் பகவான் குறிப்பிடுகிறார். கேள்வி: இங்கே நியம்ய என்ற சொல்லுக்கு வசப்படுத்தி என்ற பொருள் கொள்ளாமல் தடுத்து என்று பொருள் கொண்டால் என்ன தவறு? பதில்: தடுத்து என்ற பொருள் இங்கே சரியாக பொருந்தாது. ஏனெனில் புலன்களை தடைப்படுத்தினால் அவை கர்மயோகத்தை செய்ய முடியாது. கேள்வி: எல்லா புலன்களாலும் கர்மயோகத்தை கடைபிடிப்பது என்றால் என்ன? பதில்: விதிக்கப்பட்ட கடமைகளை ஆற்றும்போது அவற்றின் பயனான இவ்வுலக பரலோக போகங்களின் விருப்பு வெறுப்புகளை தியாகம் செய்து, செய்த கர்மத்தின் வெற்றி தோல்விகளில் சம பாவனையுடன் இருந்து, தன் வசப்பட்டுவிட்ட புலன்களின் மூலம் ஒலி முதலிய விஷயங்களை ஏற்று யாகம், தானம், தவம், அத்யயனம், கற்பித்தல், மக்களை காப்பது, கொடுக்கல் வாங்கல் செய்வது, மக்களுக்கு சேவை, உண்பது, உடுப்பது, தூங்குவது கூடிய விழிப்பது, நடப்பது, திரிவது, உட்காருவது, எழுந்திருப்பது முதலிய புலன்களால் ஆகக்கூடிய எல்லா செயல்களையும் சாஸ்திர முறைப்படி செய்து கொண்டே இருப்பதுதான் புலன்களால் கர்மயோகத்தை கடைபிடிப்பது என்பதன் பொருள். இரண்டாவது அத்தியாயத்தில் 64வது ஸ்லோகத்தில் இதன் பயனாக மனத்தெளிவை அடையலாம், துயரங்கள் எல்லாம் அழியும் என்று கர்மயோகத்தின் சிறப்பு சொல்லப்பட்டிருக்கின்றது. கேள்வி: அவனே சிறந்தவன் என்றால் என்ன பொருள்? அதாவது முன் ஸ்லோகத்தில் சொல்லப்பட்ட பொய் நடத்தை உள்ளவனை காட்டிலும் சிறந்தவன் என்று பொருளா? பதில்: கர்மயோகி எல்லா சாதாரண மனிதர்களை காட்டிலும் சிறந்தவன் என்று பெருமையாக கூறுகிறார். பொய் ஒழுக்கம் உடையோனை காட்டிலும் சிறந்தவன் என்று கூறுவது பொருந்தாது. முன் ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டவன் அசுர சம்பத்துடைய கபடன். அவனை காட்டிலும் பயனில் கருத்துடன் நல்ல காரியம் செய்பவன் மிகச் சிறந்தவன். மேலும் தெய்வ சம்பத்தோடு கூடிய கர்ம யோகியையும் பொய் நடத்தை உள்ளவனையும் ஒப்பிடுவது சரியாகாது. கர்மயோகி வேஷதாரியை விடச் சிறந்தவன் என்று உயர்வு தோன்ற கூறுவது அவனை இகழ்வதே ஆகும். ஆகவே இங்கே கர்மயோகி சிறந்தவன் என்பதற்கு அனைவரிலும் சிறந்தவன் என்று பொருள் கொள்வதே நியாயம். இங்கே கர்மயோகியின் பெருமையைத்தான் பகவான் பேசுகிறார். பொருத்தம். ஏன் என்னை பயங்கரமான கர்மத்தில் ஈடுபடுத்துகிறீர்கள் என்று அர்ஜுனன் முன்னே கேட்டார். அதற்கு விடையாக வெளிப்படையாக கர்மத்தை செய்யாமல் தவிர்ப்பவனை பொய் நடத்தை உள்ளவன் என்று நிந்தித்து உண்மையான கர்மயோகியை புகழ்ந்து நீ கர்மம் செய்வாயாக என்று ஆணையிடுகிறார். ஸ்லோகம் 8.
பகவான் கூறுகிறார், நீ சாஸ்திரங்களால் விதிக்கப்பட்ட கர்மங்களை ஆற்றுவாயாக. ஏனெனில் கர்மங்கள் செய்யாமல் இருப்பதைக் காட்டிலும் கர்மங்களை ஆற்றுவது சிறந்தது. மேலும் கர்மம் செய்யாமல் இருப்பதால் உனக்கு உடலை பேணுவது கூட சாத்தியமாகாது. கேள்வி: நியதம் கர்ம என்றால் என்ன? அதை செய் என்று ஆணையிடுவதன் கருத்து என்ன? பதில்: வர்ணம், ஆசிரமம், இயல்பு, சூழ்நிலை இவற்றிற்கு ஏற்ப மனிதனுக்கு சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டு ஸ்வதர்மங்களாகிவிட்ட கடமைகள் அனைத்தும் நியத கர்மம் ஆகும். அதை செய்வாய் என்று ஆணையிட்டதை சரிவர புரிந்து கொள்ளாத அர்ஜுனன், நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை முரண்பாடின்றி குறிப்பிட்டுச் சொல்லுங்கள் என்று கேட்டதால் அந்த முரண்பாட்டை பகவான் நீக்குகிறார். உனது விருப்பப்படியே உறுதியாக நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை உனக்குச் சொல்கிறேன். மேலே சொன்ன காரணங்களால் கர்மங்களை செய்யாமலே விடுவது என்பது உனக்கு ஹிதமன்று. ஆகவே சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட கடமைகளை நீ ஆற்றித்தான் ஆக வேண்டும். யுத்தம் செய்வது உன்னுடைய ஸ்வதர்மம். மேலெழுந்த வாரியாக பார்க்கும்போது அது ஹிம்சை, கோரமானது என்று தோன்றினாலும் உண்மையில் அது உனக்கு கோரமான கர்மம் அன்று. பற்றற்று நீ யுத்தம் புரிந்தால் அது உனக்கு மேன்மை தரும். ஆகவே நீ ஐயம் துறந்து யுத்தம் புரிய எழுந்திரு என்று பகவான் கூறுகிறார். கேள்வி: கர்மம் செய்யாமல் விடுவதைக் காட்டிலும் கர்மம் செய்வது மேல் என்று கூறுவதன் கருத்து என்ன? பதில்: கர்மம் செய்வதைக் காட்டிலும் கர்மம் செய்யாமல் இருப்பது மேல் என்பது பகவானின் கருத்து என்று அர்ஜுனன் நினைத்தான். பகவானது கருத்து அதுவன்று. பகவான் இங்கே அதை கூறுவதன் மூலம் அர்ஜுனனுடைய இக்குழப்பத்தை போக்குகிறார். விதிக்கப்பட்ட கடமைகளை ஆற்றுவதால் மனிதனுடைய மனம் தூய்மை அடைகிறது, பாவங்களுக்கு பரிகாரம் ஏற்படுகிறது. கடமைகளை ஆற்றாமல் விட்டால் பாவம் வந்து சேர்கிறது. தூக்கம், சோம்பல், தடுமாற்றம் இவை ஏற்பட்டு வீழ்ச்சி ஏற்படுகிறது. ஆகவே கர்மம் செய்யாமல் இருப்பதை விட கர்மம் செய்வது மிக மிக மேல். பற்றுடனோ பாவ பரிகாரமாகவோ கடமைகளை ஆற்றுவது கூட கடமைகளை ஆற்றாமல் விடுவதைக் காட்டிலும் சிறந்தது என்னும்போது பற்றற்று செய்வது மிகச் சிறந்தது என்று சொல்லவும் வேண்டுமா? கேள்வி: செயலாற்றாமல் இருந்தால் உன் அன்றாட வாழ்க்கையே நடைபெறாது என்று கூறுவதன் கருத்து என்ன? பதில்: ஒன்றுமே செய்யாமல் மனிதன் வாழவே முடியாது. வாழ்க்கை நடைபெறுவதற்காக ஏதாவது செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். இந்த நிலையில் விதிக்கப்பட்ட கர்மங்களை விட்டுவிட்டால் வீழ்ச்சி என்பது இயல்பாகவே நேரும். ஆகவே கர்மம் செய்யாமல் இருப்பதை விட கர்மம் செய்வதே எல்லா விதங்களிலும் உத்தமம் ஆகும். பொருத்தம்: சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட கடமைகளான யாகம், தானம், தவம் முதலிய புண்ணிய கர்மங்கள் கூட பந்தத்திற்கு காரணமாகும் என்று சொல்கிறார்களே. அப்படியிருக்கும்போது கர்மம் செய்யாமல் விடுவதைக் காட்டிலும் கர்மம் செய்வது மேல் என்பது எப்படி ஆகும் என்பதை குறித்துச் சொல்கிறார். ஸ்லோகம் 9. யாகத்தின் பொருட்டு செய்யப்படுகின்ற கர்மம் தவிர வேறு செயல்களில் ஈடுபடுவதனாலேயே இம்மனித சமுதாயம் கர்மங்களால் பந்தப்படுகிறது. ஆகையால் அர்ஜுனா, பற்றுதல் இல்லாமல் அந்த யாகத்தின் பொருட்டே கடமையை நன்கு ஆற்றுவாயாக. கேள்வி: யாகத்திற்காக செய்யப்படும் கர்மங்கள் நீங்கலாக பிற கர்மங்களால் மனித சமுதாயம் பந்தப்படுகிறது என்றால் என்ன கருத்து? பதில்: பகவான் கூறுவதாவது, யக்ஞத்தை தொடர்ந்து காக்க வேண்டும் என்பதற்காக மனிதன் செய்ய வேண்டியதாக விதிக்கப்பட்ட கடமைகள் பற்று இல்லாமலும் பயனை கருதாமலும் செய்யப்படுவதால் சாஸ்திரம் விதித்துள்ள அக்கர்மங்கள் பிணைப்புக்கு காரணம் ஆக மாட்டா. அப்படி கடமைகளை ஆற்றுவதால் மனிதனுடைய மனம் பரிசுத்தம் அடைகிறது. அவன் பரமாத்மாவை அடைகிறான். இப்படி உலக நன்மைக்காக ஆற்றப்படும் கடமைகளைத் தவிர மற்ற புண்ணிய பாவ கர்மங்கள் எல்லாம் மறுபிறவிக்கு காரணமாவதால் பந்தத்தை ஏற்படுத்துகின்றன. மனிதன் தன்னலம் பேணி நல்லதோ கெட்டதோ செய்தால் அதன் பயனை அனுபவிப்பதற்காக ஊழ்வினைப்படி பலவித யோனிகளில் பிறக்க வேண்டியது ஆகிறது. திரும்ப திரும்ப பிறந்து இறப்பதுதான் பந்தம் எனப்படும். பற்றுடன் செய்யப்படும் புண்ணிய கர்மங்களிலும் பாவ கர்மங்களிலும் ஈடுபட்டவன் அந்த கர்மங்களின் வழியே பந்தப்படுகிறான். ஆகவே மனிதன் கர்ம பந்தத்திலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் பற்றற்று கடமையை செய்யத்தான் வேண்டும் என்ற எண்ணத்துடன் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட கர்மங்களை செய்ய வேண்டும். கேள்வி: அயம் லோகஹா என்றால் என்ன பொருள்?
பதில்: மனிதனுக்குத்தான் கர்மம் செய்யும் பொறுப்பு உள்ளது. மனித பிறவியில் செய்த கர்மங்களின் பயனை அனுபவிப்பதற்குத்தான் பல்வேறு பிறவிகள் ஏற்படுகின்றன. அப்பிறவிகளில் செய்யப்படும் செயல்கள் புதிய பாவ புண்ணிய கர்மங்களை உண்டு பண்ண மாட்டா. ஆகவே மற்ற பிறவிகளில் ஆற்றப்படும் செயல்கள் பந்தத்திற்கு காரணம் ஆகாது. மனித பிறவியில் செய்யப்படும் கர்மம்தான் பந்தத்திற்கு காரணம் ஆகின்றது. இதைத்தான் அயம் லோகஹா, அதாவது மனித சமுதாயம் என்ற சொல் குறிக்கிறது. கேள்வி: நீ பற்றை துறந்து யாகத்தின் பொருட்டு செய்ய வேண்டிய கடமையை நல்ல முறையில் செய்வாயாக என்று சொல்வதன் கருத்து என்ன? பதில்: யாகம் என்ற கருத்துடன் பற்றை துறந்து செய்யப்படும் கர்மம் மனிதனை பந்தப்படுத்தாது. மாறாக அவனால் முன்னர் சேர்த்து வைக்கப்பட்டுள்ள பாவ புண்ணியங்களும் மறைந்து போகின்றன. ஆகவே நீ மமகாரம், பற்று இவற்றை அறவே ஒழித்து சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட கடமைகளின் வழிமுறையை நாம் காத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு நிஷ்காமமாக எல்லா கர்மங்களையும் உற்சாகமாக செவ்வனே செய்ய வேண்டும். கேள்வி: முக்த சங்கஹா என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? பதில்: கர்மங்களிலும் அவற்றின் பயன்களிலும் பற்றும் மமகாரமும் அற்று கர்மம் செய்பவன் முக்த சங்கன். கர்மத்தின் பயனை துறக்கும் போதே கர்மங்களிலும் அவற்றின் பயன்களிலும் மமகாரத்தையும் பற்றையும் துறக்க வேண்டும் என்பது கருத்து. பொருத்தம்: முன் ஸ்லோகத்தில் யாகத்தின் நிமித்தமாக செய்யப்படும் கர்மம் பந்தப்படுத்தாது என்று பகவான் கூறினார். யாகம் என்றால் என்ன என்ற கேள்வி எழுகிறது. அதை ஏன் செய்ய வேண்டும்? யாகத்தின் நிமித்தம் செய்யப்படும் கர்மம் ஏன் பந்தப்படுத்தாது? இவற்றை விளக்குவதற்காக பகவான் பிரம்மாவின் வச்சனங்களை சான்றாக காட்டத் துவங்குகிறார்.